ஓகே, பாய். நான் போயிட்டு வருகிறேன். சாப்பிடவில்லை, சாப்பிட்டு உங்களை நாளை சந்திக்கிறேன். அதுவும் கேரளா தேர் திருவிழாவில் பார்க்கலாம். உங்களுக்கு லைவ் அப்டேட் இருக்கும். சூப்பரான தேர் திருவிழா எப்படி இருக்குன்னு நானும் ஒரு புது இதோடு இருக்கேன். நான் நாளைக்கு பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது. கேரளா மாநிலத்தில் ரீச் ஆகிட்டு உங்களுக்கு நான் அங்கே என்னென்ன இருக்குன்றதை உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், வீடியோ பாருங்கள். ரொம்ப தரமான வீடியோ, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோவை எடுத்து உங்களுக்கு அப் அப்லோட் பண்ணுறேன். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியம். தரமான வீடியோவாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான இடத்துலலாம் நல்ல லொக்கேஷன் எல்லாம் இதுக்கப்புறம் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடியோவும் தரமான வீடியோவாக இருக்கும், சூப்பரான வீடியோவாக இருக்கும். நாளைய வீடியோ உங்களுக்கு நான் wait and watch. Kerala Palakkad தேர் திருவிழா எப்படி இருக்கின்றதை நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். தேர்.